நல்லா வேலை
அடி மாமா, ஏய், எதுக்கு உட்காந்து வந்தேன்?
வேலைக்கு தானே மாமா வீட்டுக்கு போக சொன்னேன்.
அதான் போன வண்டியை திரும்பி வர வேண்டியதானே. இந்த மாமா எப்படி இருக்கான்னு பக்கத்தில் தானடி என் பொண்ணு வீடு ஹோட்டலு. நீ எதுக்கு போன? வண்டியா சாமான் கவுனியா பாத்தியா வண்டியான்னு இல்லாத என்னை ஒண்டியை விட்டுட்டு போனியே. போய் வரேன்னு சொல்லிட்டு போனேன் இந்த மாமன். என்னை உன்னை உயிரோட பார்க்கலையே, என்னை செத்துட்டு பாடு பார்த்தியே. அதுவும் என் பேட்டிமா சொன்ன பாடு பார்த்தியடி. ஏய், அப்போ கூட நினைவு இல்லையா உனக்கு?
நான் நினைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அவனுக்கு சோறு கொண்டாந்து வச்சேன் வரேன்னா.
ஆ, எங்கே என் தங்கச்சி, பக்கத்து வீட்டு தங்கச்சி?
யாருப்பா?
என் நண்பன் தான் எங்கே?
நான்
என் நண்பன் எங்கே?
நான் வந்திருக்குது மாணிக்க.
ஆ ஆ, ஏய், அம்மா மணி
மாணி.
சொல்லு சொல்லு சாமி, சொல்லு சாமி, சொல்லு சாமி.
மணி, ஏய், ரெண்டு பேரும் குடிக்கலாமா? மணி,
சாமி குடிக்கல சாமி, அன்னைக்கெல்லாம் எதுவும் குடிக்கல சாமி.
ஆ, நீ நானும் குடிக்கலாமா?
கூப்பிட.
சார் சார் குடிக்கலாமா?
குடிக்கல சாமி, குடிக்கல சாமி, அன்னைக்கெல்லாம் எதுவும் குடிக்கல.
குடிக்கலாமான்னு கேட்க வாங்கி குடிக்க வாங்கி தரமாமா குடிக்கிறியான்னு கேள.
இப்போ குடிக்கலாமா?
வாங்கிட்டு கொடுங்க ஆமாம்.
ஐயோ, நீ நான் தானே சேர்ந்து கொடுப்போம் மணி.
குடி சாமி. ஆ.
நான் ரொம்ப நாளாக ஆறு ஏழு நாளாக குடிச்சினே இருக்கிறேன்.
ம்.
குடி மகனே பெரும் குடி மகனேன்னு குடிச்சினே இருக்கிறேன். ஏதோ நிம்மதி இல்லாத கடையில் அலமோதிட்டு என் மாப்பிள்ளை நடராஜே, எங்கே என் பெரிய பொண்ணு?
ஆமாம். ம். ம்.
என் அம்மா
ஆ.
என்கிட்ட பேசவே இல்லையப்பா நீ கடைசியா.
சரி சாமி.
பேசவே
பேசணும்னு நினச்சேன், பேசவே முடியல.
ம்.
ஏப்பா எதுக்கு கூப்பிட்ட?
போகிறேன். ஏதோ ஏதோ தெரியல, குடி குடிச்சு குடிச்ச ஏழு நாளாக என்னை காத்து நின்றுச்சு குடிச்சிட்டேன்.
நீ வேலை விட்டுட்டு வந்துட்டியப்பா.
ஆ, வேலையெல்லாம் விட்டு வந்துட்டேன்.
இப்ப நான் என்னப்பா பண்ணுவேன்? நீ இல்லாம.
ஏதோ ஏதோ என் மாப்பிள்ளை நம்ம நடராஜ் எனக்கு பிள்ளைக்கு பிள்ளையா.
ஆமாம்.
ஏதோ பிரியா பிரியா
சொல்லுப்பா,
அம்மா,
ஏப்பா விட்டுட்டு போன?
ஐயோ அதான் சொல்றது புரியலையா? குளிக்கணும் குளிக்கணும் குளிக்கணும்னு அந்த குடி பழக்கத்திலே இருந்துட்டேன்.
ம். ம்.
உங்கள் அம்மா வீட்டுக்கு. ஏய்
சொல்லு.
ம்.
மணி
ம். சொல்லு சாமி. ஆ சொல்லு சாமி. ஆ சொல்லு சொல்லு மாமா.
மணி, ஏ மச்சான், ஓய் ஏயோ
மாமா சொல்லு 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 மாமா. சொல்லு. ஆ சொல்லு மாமா.
சகோதரியை பார்த்துக்கோ.
ஆ சொல்லு மாமா.
எங்கே வந்து சம்சாரம் மச்சான்?
ஆ
வரல.
வரல வரல சாமி, வரல சாமி.
உன் சம்சாரம் வரலையா? என் சகோதரி ஏதோ பக்கத்து வீட்டு அம்மா வரலையா?
வரல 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 மாமா. வரலையா?
ஆ வந்துக்குதே, ரத்த பாசம்.
வரல.
நான் இல்லப்பா.
அம்மா குழந்தை
வர வர வர.
எங்க என் நண்பெல்லாம்?
அவங்களாம் வரலப்பா யாருமே.
ம்
சொல்லுங்கப்பா.
அம்மா என்னை பார்க்க வந்துட்டியா?
ஆமாங்கப்பா.
எப்படி இருக்கிறம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா.
உங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருக்கு? பசங்க எப்படி இருக்கிறாங்க?
பசங்க நல்லா இருக்காங்கப்பா.
எம்மா என்னை பார்க்க வந்துட்டியா?
ஏப்பா
ஏன்பா ஏம்பான்னு கூப்பிடுவே, சாப்பிட்டியாப்பான்னு கேட்பேன், சாப்பிட்டம்மான்னு சொல்லுவேன்.
அப்பா அப்பா ஏப்பா உன் மகன் யாரையுமே பார்க்க மாட்டேங்கிறான்?
இனிமேல் யாரம்மா கேட்பேன்? ஆ வேண்டாம் வேண்டாம், அவன் கதையே வேணாம். நான் அப்பவே சொல்லிட்டேன் அந்த சாமி அம்மாக்கு, எனக்கு பிள்ளைங்கள, எனக்கு என் மாப்பிள்ளைங்க தான் பிள்ளைங்க, வேணாம், அவன் வரவே வேணாம்மா. அந்த வீட்டுக்கு வந்தவள சரியில்லை, அவனும் சரியில்லை, அவன் பேச்சு தானே கேட்டு நடக்கிறா.
ஆமாம்மா.
எங்களுக்கு எல்லாரும்
மணி
ஆமாம்மா.
பார்த்து பார்த்துருக்கலாம்லப்பா நீ.
ஓய் மச்சான், அவ பேச்சு கேட்டு தான் நடக்கிறா.
ம் சொல்லு மாமா. ம்
என் பசங்களுக்கு யார் சொன்ன? ரெண்டு பசங்களுக்கு என் பேத்திக்கு தனிக்கு யார் சொன்னேன்? தஞ்சைக்கு யார் சொன்னேன்? அம்மா ஏதோ நான் தானே இருப்பேன், அவன் கதையே வேணாம், அவன் என்ன மாதிரியே ஆயிட்டான்.
ஆ, ஆமாப்பா. ஆ, ஆ.
போதை வந்துச்சுன்னா உங்கள் அம்மாவை பேசுகிறான், புரியுதாரையா?
அடிக்கிறான், சோறு போடுறதில்ல.
ஏதோ எது நினைக்கிறானோ அதை எடுத்து அடிச்சிடறான், புரியுதா இல்லையா? ஓய் நான் எப்படி இருக்கிறேன், அவன் எப்படி இருக்கான், நான் வாயில தான் பேச வேண்டி, கையால் நீ அடிச்சா கூட வாங்கிக்குவேன்.
என்ன?
ஏய் அந்த நிலைமைக்கு போனவன் இந்த மம்மி என்னை பார்க்க வந்துட்டு என் பொண்ணனோட நெஞ்சத்தை தொட்டு பார்க்க வந்தேன். புரியா?
சொல்லுப்பா.
அக்காவை பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
எங்க என் சின்ன மாப்பிள்ளை?
ம் ஆமா.
அப்பா
வா வா வா.
நடராஜா பார்த்துக்கிறியா?
ஆமா, பார்த்துக்கிறோம்மா.
அத்தையை பார்த்துக்கோ, அக்காவை பார்த்துக்கடா.
பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோம்.
ஏதோ உன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்த, அந்த மரியாதைலாம் போய் குடி குடி குடின்னு குடிச்சிச்சு. நீ அப்படியே தண்ணி இல்லாத சாப்பிட்றான்ச்சு, தண்ணி இல்லாத சாப்பிட்டு பாவம்தான்.
ம்
ஏதோ அப்படியே பார்த்தேன், உசு உசு உசுன்னுச்சு, துணி கூட இல்லை எனக்கு. புரியுதா இல்லையா? அவங்களுக்கு நிற்கிற இல்லை, வெறும் துண்டு, அந்த துண்டுலேயே அப்படியே தந்தேன்.
ஆ ஆ
ஆமாப்பா.
புரியுதா இல்லையா?
ம்
அப்படியே அந்த துண்டெல்லாம் தூக்கிடுச்சுமா.
ம் ம்
ஏதோ ஒரு திண்டாங்க, என் சூத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்துச்சு, என் உயிர்நிலையெல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்துச்சு.
ம்
என் பேச்சு வந்து பார்க்கல அப்படிதான் தெரிஞ்ச அம்பலமா.
ம் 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 ம்
புரியுதா இல்லையா? எம்மா எட்டிமா ஏதோ என்னோட நெஞ்சத்தின் பிரகாரம் நான் பார்த்தேன், நிம்மதியோடு இருங்க, உங்களுக்கு நான் துணையாக இருக்குவேன்.
ம் ம்
ஏதோ என் பொண்ணு பிரியா வயிற்றில் வந்து போகிறப்ப ஏப்பா பிரியா மாப்பிள்ளை எங்க?
ம்.
அப்பா, இந்த அம்மன்சாமி நாட்டில் ஒரு எரியும் தீச்சட்டியா, அதை எடுப்பா. புரியா? அதை எடுக்கிறியா?
எடுக்கிறப்பா, எடுக்கிறப்பா.
நானே வந்து பிறக்கிறேன்.
சரிப்பா.
அப்பா மாப்பிள்ளை, சின்ன மாப்பிள்ளை, பெரிய மாப்பிள்ளை, ஐயா என் மண்டடி விடாதீங்க.
ஆமா ஆமாம்மா. ஆமா சொல்லுங்க. சொல்லுங்க மாமா.
அம்மா பெரிய பொண்ணே,
ஆமாம்மா.
சொல்லுப்பா.
ஐயோ அம்மா விடாத.
கொடுக்க மாட்டேன்ப்பா.
எட்டுன்னு போய் ஒரு வேளை அரை வேளை செலுத்து அவளுக்கு உண்டானது என்ன கொடு.
கொடுக்குறப்பா.
ஏதோ அம்மாவை சும்மா விடாதம்மா.
சரிப்பா.
நடராஜா,
ஆ சரி.
என் மண்டாட்டி சும்மா விடாத.
ஒன்று எனக்கு ஒன்றும் என்னால ஒன்று இருக்குது என்னால.
ஆ அந்த வீட்டில் தான் என்னை குடி குடிச்சு குடிச்சிட்டேன். வெறும் வயிற்றுல குடிச்சினே தான் இருந்தாங்க ஃபுல்லாக.
சரிப்பா.
புரியுதா இல்லையா?
கொண்டு வந்து வச்சு சார், தோசை கூட சாப்பிடல மாமா.
ஆ தோசை சாப்பிடல. நான் தான் வெறும் வயிற்றுலேயே குச்சினேன் வெடிகாலம் அஞ்சு மணிக்கெல்லாம். புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
ஏதோ அதுலேருந்து எடுத்துட்டு கொஞ்சம் போதை தெளிச்சுன்னா திரும்பி போய் கொடுப்பேன். ஒரு ரெண்டு கோட்டை அப்படியே தண்ணி இல்லாத அடிச்சேன்.
ஏப்பா டிவி கூட போடாம தூங்கி போயிட்ட?
ஆ டிவியை பார்க்க வேணாம், ஒன்றும் பார்க்க வேணாம்மா. அப்படியா?
ஃபேனு ஃபேனு டிவி போட்டு தானே எப்பயுமே படுப்பேன்.
போத ஏதோ தன்னை மீறிச்சுப்பா மணி மச்சான். வாய் தன்னை மீறிச்சு, தன்னை மீறி போச்சு மச்சான்.
சொல்லு சொல்லு மாமா, சொல்லு மாமா. ஆ ஆ
ஏதோ என்னை வா வான்னு கூப்பிட்டு என்னை சாவடிச்சு மச்சான்.
ஆ நான் வந்து அன்னைக்கு நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
ஏதோ இப்போ கூட இருக்குதுயா வீட்டில் என் பேர பசங்க அழகு.
வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டேன்.
என் பேத்திமா நீ போகாத அம்மாளே.
இதை சொல்லு மாமா, நான் அன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டேன் மாமா.
ஆ ஏதோ நீ இருந்தா நான் செத்துருப்பேனா மச்சான்?
வீட்டுக்கு போயிட்டேன் மாமா. ஆ ஆ
ஓய், நீ இருந்தால் நான் செத்துருப்பேனா?
ஆ நான் வீட்டுக்கு போயிட்டேன் மாமா.
செத்திருக்க மாட்டேன். ஏதோ தண்ணி தண்ணி இல்லாதே அடித்தேன், தண்ணி இல்லாதே குடித்தேன்.
ஆ ஆ ஆ நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
ஏதோ அந்த பொண்ணு கூட, அந்த சாமி அம்மா பொண்ணு கூட ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் அறமாட்டேங்குது.
ஆ ஆ ம் ஆ
ஏதோ வேதனை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆ ஆ
டேய் வாடா, என்னை வெறுப்பாக திட்டுச்சு.
ம் ம் ஆ ஆ ம் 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 ம்
செருப்பால் அடிப்பேன், எதுக்குடா இப்படி பண்ண, அந்த ரெண்டு பொண்ணுங்களை விட்டுட்டு உன் பையன் தான் மதிக்கல, உன் மஞ்சள் அடிக்கிறான், உடைக்கிறான், ரத்தம் வர அளவுக்கு பண்ணிடுறான், அந்த நிலைமைக்கெல்லாம் கதி பண்ணுறான். என் மஞ்சள் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகணும்.
ம் ம்
புரியுதா இல்லையா?
புரியுது.
ம்
என் சின்ன பொண்ணு என்னன்னு கேட்கறதில்ல, என் பெரிய பொண்ணு என்னன்னு கேட்கறதில்ல. மணி மணி ஏதோ அந்த நிலைமைக்கு தான் கதி பண்ணுறான் என் பிள்ளை.
ம் ஆ சொல்லு மாமா.
இத்தனை பசங்களை பற்றி என்ன பிரயோஜனம்?
ம்
அனாதை தானே செத்து கிடந்த மணி, அனாதே செத்து கிடந்தேன் நான்.
ஆ ஆ ஆ ம் ம்
அதாவது என் பேச்சுமா வந்து பார்க்கலன்னா நான் அப்படியே தான் கிடந்திருப்பேன்.
ம்
இவன் வருவாளா? ஏய் நீ வந்து பார்த்தியாண்ணே?
நான் வரலையே, நான் இங்கே இருந்துட்டேனே.
எந்த நிலைமைக்கு கேட்டு மடி கொடுக்கலையா உனக்கு? இந்த மாமா ஒண்டியா விட்டு போனேனே. போயிட்டு வா சீக்கிரமா தான் சொன்னேன்.
ம்
ஐயே
நீ தானே வீட்லயே இருக்கிற இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன்.
ஏதோ வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போகிறதானே.
ம்.
அவளுக்கு ரெண்டு பேரும் மலையில நட்டிட்டு வந்தாங்க.
நான் ஒண்டியே எப்படி இருப்பேன்?
ம்.
ஏதோ மாமா குடிப்பா, எங்கன்னா ஒழிச்சு வச்சிருப்பா, ஏதோ சாப்பிடுவான்னு தெரியாதா நீ உனக்கு?
ம். ஆ.
ஏதோ எவ்வளோ பாடி இருந்தாலும் நான் செத்துக்குவேன்.
ம்.
தண்ணி விடாத அடிச்சிருந்தா
ம்.
டீ சோப்பு ஒரு பாட்டில் வச்சுருந்தா.
என்னை சாவாச்சிட்டு ஏதோ கதியாக்கிச்சு.
ம். ம்.
புரியுதா?
ஏம்மா, இவ தண்ணீர் பொழுதுனிக்கும் தாத்தா தாத்தான்னுட்டே இருக்கிறான்பா ஒன்னியே தான்.
குடிடா குடிடா குடிடான்னு. ஆ என் தண்ணீரே
ம்.
பாருப்பா.
தண்ணீரே
ஆ.
தண்ணீரே தந்தை தந்தை அப்பா கௌசி
ம்.
கௌசி.
கௌசி கௌசி, உங்களெல்லாம் வச்சுட்டு போயிருக்கிறாங்க தாத்தா.
நான் அன்னைக்கே நான் வீட்டுக்கு போயிட்டேன் மாமா.
நான் சந்தோஷத்தில் கையில் போய் சேர்ந்துட்டேன்.
நான் அன்னைக்கே நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
என் பொண்ணுங்களை துணையந்து, ஏம்மா நீ ஒன்று உக்காந்து தூங்கிட்டு துணையந்து ஏதோ என் ஃப்ரீயாக வாய்ப்பில் வந்து போடுங்க.
ஆ, சொல்லுப்பா. ஆமாப்பா, இப்ப யாருமே இல்லாத வேலைக்கு போவா. சரிப்பா.
ஏம்மா சின்ன மாப்பிள்ளை எங்க?
அப்பா.
ம்.
ஏம்மா சின்ன மாப்பிள்ளை எங்கம்மா?
ம். அவன் இங்கே தான் இருக்கிறான்.
உட்காந்துற அப்படி, உட்காந்துற அப்படி.
ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டேன். எப்பா எங்கள் அம்மா நான் வெளியே.
ஆமா.